ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம துவரஞ்செடியில் பாருங்கள், பூ எல்லாமே எடுத்திருக்கு. ரெண்டு செடியில் தான் எடுத்திருக்கு. மற்ற செடியிலலாம் இன்னும் பூ எடுக்கல. இந்த செடியில் மட்டும் நல்லா எடுத்திருக்குங்க. அங்கே ஒரு செடியில் எடுத்திருக்கு. இங்கே பாருங்கள், இந்த செடியிலையுமே பூ எடுத்திருக்கு. செடி நல்லாவே வளர்ந்துருக்குங்க. எனக்கு மேலே வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. இது ஃபுல்லாகவுமே இருக்குது, சுற்றியுமே.
காராமணி காய் அறுவடை பண்ண வந்திருக்கோங்க. எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்ப்போம். காராமணி காய் எல்லாமே முத்திருச்சுங்க. அதனால் அறுவடை பண்ண வந்திருக்கோம். என்னுடைய வீட்டுக்காரருமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால அவருமே காய் பிச்சு கொடுத்துட்ருக்காரு.
குரங்கு பாதி சாப்பிட்டுட்டு பாதி விட்டுட்டு போயிருக்குங்க. அது சாப்பிட்டு மிச்சமானது தான் நமக்கு. மணத்தக்காளி கீரை கொஞ்சம் இருக்குங்க, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். மணத்தக்காளி கீரை கொஞ்சம் இருக்குங்க, அதையும் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம்.
காராமணி காய் இவ்வளோ கிடச்சிருக்குங்க. மணத்தக்காளி கீரையும் கொஞ்சம் பறிச்சிருக்கோம்.
அறுவடை பண்ண வேண்டியது இருக்குது.
இன்னும் அந்த இடத்துல இருக்குது, இன்னொரு டைம் பறிச்சிக்கலாம்.
அந்த சைடு இருக்குது, போய் பண்ணிட்டு வரலாம்.
இங்கே பாருங்கள், எல்லாமே மணத்தக்காளி கீரையாக இருக்குங்க. அதனால் கீழே இறங்கி பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். பூசணி செடி ஃபுல்லாக பரவிடுச்சுங்க. அதில் ஃபுல்லாக மணத்தக்காளி கீரையும் வந்திருக்கு. அதையும் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இவ்வளோ கிடச்சிருக்குங்க.